الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இந்த ஜும்மாவிலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்திலே கடந்த காலத்தில் வாழ்ந்த நல்லோர்களுடைய சரித்திரத்தை நாம் சற்று எண்ணி பார்த்து அதிலிருந்து நாம் ஆறுதல் அடைந்து கொள்வதோடு படிப்பினையும் பாடமும் பெற்றுக்கொள்வது சரியானதாக இருக்கும். இது போன்ற சரித்திரங்களை அவ்வப்போது நாம் நினைவுபடுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் சீரமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், லகது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப். அவர்களுடைய சரித்திரத்திலே அறிவுடைய மக்களுக்கு படிப்பினை இருக்கிறது. மாகான ஹதீசன் யுஃப்தரா, இந்த வேதம் இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி அல்ல. ஒலாக்கின் தஸ்தீக் அல்லதி பைன எதை, ஆயினும் இதற்கு முன்னர் சென்ற வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடியதாகும். வ தஃசீல குல்ல ஷை, ஒவ்வொன்றையும் விளக்கி வைக்கக்கூடியதாகவும். வஹுதன் வரஹ்மத்தில் லிகௌமி யுமினூன், நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களுக்கு நேர்வழியாகவும் அருளாகவும் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். சூரத்து யூசுப் 12வது அத்தியாயத்திலே 111வது வசனத்திலே அல்லாஹ் இதை குறிப்பிடுகிறார். 12வது அத்தியாயம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தப்பட்டது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு இப்படி சொல்லி காட்டுகிறார். நான் சொன்ன இந்த வசனத்திலே இரண்டு செய்திகள் இருக்கின்றன. ஒன்று முன்னோர்களுடைய சரித்திரம் பற்றியது, முன்னால் வாழ்ந்த நன்மக்களுடைய வரலாறு குறித்தது. இரண்டாவது அந்த வரலாற்றை எடுத்து சொல்லக்கூடிய வேதம் குறித்தது. அந்த வரலாற்றை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அது அறிவுடைய மக்களுக்கு படிப்பினையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். அந்த வரலாற்றை எடுத்து கூறும் இந்த வேதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி கிடையாது, இது இதற்கு முன்னர் சென்ற வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடியது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக அது விவரித்து வைக்கக்கூடியது. நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களுக்கு இந்த வேதத்தை யாரெல்லாம் நம்புகிறார்களோ, அல்லாஹ்வையும் மறுமையும் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ நம்புகிறார்களோ அந்த மக்களுக்கு இது ஒரு நேர் வழியாகவும் இது ஒரு அருட்பாக்கியமாகவும் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அப்ப அப்படிப்பட்ட இந்த வேதத்தில் தான் அல்லாஹ் கடந்த காலத்தில் வாழ்ந்த நன்மக்களுடைய சரித்திரத்தை அல்லாஹ் எடுத்து சொல்கிறார்.
அப்படி ஒரு சரித்திரத்தை தான் சுருக்கமாக இந்த உரையிலே நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இரண்டு பெண்மணிகளுக்குரிய சரித்திரம். அந்த ரெண்டு பேரும் யார் என்று சொன்னால், ஒன்று ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா, மற்றொன்று இம்ரானுடைய மகள் மரியம். இந்த ரெண்டு பேருடைய சரித்திரத்தை அல்லாஹ் சுருக்கமாக எடுத்து சொல்கிறான். இந்த இரண்டு பேரையுமே அல்லாஹ் நமக்கெல்லாம் ரோல் மாடலாக முன்னிறுத்துகிறான். ஆஃப்டர் இந்த ரெண்டு பேர்களும் பெண்கள், சாதாரண பெண்கள் என்று நீங்கள் எண்ணி விடாதீர்கள். இந்த பெண்கள் தான் உங்களுக்கு ரோல் மாடல். இவர்களை பார்த்து படித்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை பாதையை நீங்கள் செப்பனிட்டுக் கொள்ள வேண்டும். பாழாய் போய் கொண்டிருக்கக்கூடிய உங்களது வாழ்வை நீங்கள் சீரமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு இந்த இரண்டு பெண்களும் ரோல் மாடல் என்று அல்லாஹ் சொல்கிறான். வதரபல்லாஹு மஸலன், அல்லாஹ் உதாரணம் சொல்கின்றான். யாருக்கு? லில்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களுக்கு. யாரை உதாரணம் சொல்கின்றான்? இம்ராத்த ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவியை. என்ன செஞ்சாங்க ஃபிரௌனுடைய மனைவி? இது காலத்து ரப்பு பினிலி ஐந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. அவங்க அல்லாஹ்விடத்துல ஒரு கோரிக்கையை வைத்தார்கள், வேண்டினார்கள் அல்லாஹ்விடத்திலே. என்ன? இறைவா, எனக்கு உன்னிடத்தில் ஒரு மாளிகையை எழுப்புவாயாக, ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே, சொர்க்கத்திலே உன்னிடத்திலே எனக்காக ஒரு மாளிகை எழுப்புவாயாக. வனஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி, ஃபிரௌன் மற்றும் அவனுடைய கொடுமைகளை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக. வனஜினி மினல் கௌமில் வாலிமீன், அக்கிரமக்காரர்களான இந்த கூட்டத்தாரை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக என்று அந்த ஃபிரௌனுடைய மனைவி சொன்னாள். அல்லாஹ் சொல்கிறான். சரி, மரியம் என்னாச்சு? ஓ மரியம், மரியமையும் நாம் ரோல் மாடலாக நாம் உங்களுக்கு தருகிறோம், நம்பிக்கையாளர்களுக்கு கொடுக்கிறோம். மரியம் யார்? ஓ மரியம் இப்னத இம்ரான், இம்ரானுடைய மகள் மரியம். அல்லதி அஹஸனத் ஃபர்ஜஹா, அவள் கற்பொழுக்கத்தை பேணிக் கொண்டாள், தன்னுடைய கற்பை அவள் பாதுகாத்துக் கொண்டாள். ஃபனஃபக்னா ஃபீஹி மின் ரூஹினா, நாம் அவளிடம் நமது ரூஹை ஊதினோம். வஸத்தகத் பி கலிமாத்தி ரப்பிஹா, அவளுடைய இறைவனின் வார்த்தைகளை அவள் மெய்ப்படுத்தினாள். வ குதுபி, இறைவனுடைய வேதங்களையும் அவள் மெய்ப்படுத்தினாள். வ கானத் மினல் கானிதீன், அல்லாஹ்வுக்கு என்றென்றும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களில் ஒருவராகவே அவள் திகழ்ந்தார் என்று அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சிலாகித்து சொல்கிறார். இதெல்லாம் சூரத்து தஹ்ரீம் 66வது அத்தியாயத்திலே நாம் பார்க்கலாம். இந்த இரண்டு பேரை அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுக்கு உதாரணமாக, ரோல் மாடலாக அல்லாஹ் நிறுத்துகிறார். இந்த சின்னஞ்சிறு இந்த சரித்திரத்திலே நமக்கு என்ன விளங்குகிறது? இந்த சரித்திரம் முழுமையாக இங்கு சொல்லப்படவிட்டாலும் அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது என்ன? ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெயரை சொல்கிறார்கள் ஆசியா என்று. நாம் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. ஆசியா ஃபிரௌனுடைய மனைவி, மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். மூசா நபியினுடைய கொள்கையை இந்த ஆசியா ஏற்றுக்கொள்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌன் இறை தூதராக ஏற்றுக்கொள்ளவில்லை, ஃபிரௌனுடைய கூட்டத்தாரும் ஏற்கவில்லை. ஆனால் ஆசியா ஃபிரௌனுடைய மனைவி ஏற்கிறார். எப்படி இருக்கும்? ஃபிரௌனுக்கு கோபம் வருமா வராதா? நான் ஏற்கவில்லை, என்னுடைய கூட்டத்தார்கள் ஏற்கவில்லை, நீ எப்படி அவரை இறை தூதராக ஏற்றுக்கொண்டாய்? நான் தான் எல்லோருக்கும் கடவுள் என்று நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன், உங்களுக்கு நான் தான் மிகப்பெரிய கடவுள் என்று சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஆனா நீயோ கடவுளை வேறாக நீ எடுத்துக்கொண்டாய். நீ மூசாவை இறை தூதராக எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லா துன்பங்களையும் கொடுமைகளையும் தன்னுடைய மனைவிக்கு எதிராக அவன் கட்டவிழ்த்து விடுகிறான். ஃபிரௌனுடைய மனைவி எப்படி இருப்பார் என்பதை உங்களுடைய கற்பனை குதிரைகளை நீங்கள் தட்டிவிட்டு யோசித்துக் கொள்ளுங்கள். அவங்க யார்? அவங்க ஒரு பெரிய மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய மன்னருடைய மனைவி. அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சுகபோகங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்? அதெல்லாம் சொல்லியே தெரிய வேண்டியதில்லை. எல்லா வசதிகளும் எல்லா இன்பங்களும் எல்லா விஷயமும் அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டிருந்தது. இப்போது அதெல்லாம் அவர்களுக்கு பறிக்கப்பட்டுவிடும். ஏன்? தனக்கு எதிராகவே மனைவி கிளம்பி விட்டாள் என்பதற்காக அதையெல்லாம் பறித்து விட்டு அவளை கொடுமைப்படுத்தினான். அதனாலதான் அல்லாஹ்விடத்தில் அவள் பிரார்த்திக்கிறாள், இறைவா என்னை ஃபிரௌனுடைய கொடுமைகளை விட்டும் அவனுடைய ஆட்களுடைய கொடுமைகளை விட்டும் என்னை காப்பாற்று என்று அல்லாஹ் சொல்லியதை நான் உங்களுக்கு வாசித்து காண்பித்தேன். அவர் கேட்கிறார், வனஜினி ஃபிரௌன வ அமலி, ஃபிரௌன் மற்றும் அவனுடைய கொடுமைகளிலிருந்து என்னை காப்பாற்று. வனஜினி மினல் கௌமி வாலிமீன், அக்கிரமக்காரர்களான இந்த கூட்டத்தாரை விட்டும் என்னை காப்பாற்று என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அளவுக்கு கொடுமைகள் அதிகரித்திருக்கிறது என்று பொருள்.
அப்படிப்பட்ட கொடுமையும் அவர் தாங்கிக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன? எனக்கு இறைவா உன்னிடத்திலே சொர்க்கத்திலே ஒரு மாளிகை எழுப்புவாயாக என்று கேட்டார். சொர்க்கம் நான் செல்ல வேண்டும். அதுதான் ஃபிரௌனுடைய மனைவியினுடைய ஆசையாக இருந்திருக்கிறது, மிகப்பெரிய லட்சியமாக இருந்திருக்கிறது என்பதை நாம் இங்கு உணர்ந்து கொள்ள முடிகிறது. சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போது நாம் இந்த சரித்திரத்திலிருந்து படிக்கக்கூடிய பாடம் மிக முக்கியமானது. என்ன? ஒண்ணு, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்வினுடைய இலட்சியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் ஒரு லட்சியம் இருக்கிறது, ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்கிறது. அது என்ன? அதுதான் சொர்க்கமாக இருக்க வேண்டும். நாம் இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய அத்தனை இன்பங்களையும் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக அல்ல. நாம் இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் என்று சொன்னால் மறுமையிலே நமக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒருவனாக நாம் மறுமையிலே இருக்க வேண்டும் என்ற லட்சியத்தை தான் ஒவ்வொருவரும் கொள்ள வேண்டும். அதுதான் உயர் லட்சியம். ஏன்னா ஃபிரௌனுடைய மனைவி அப்படித்தானே கேட்டிருக்கிறாங்க, இறைவா உன்னிடத்திலே சொர்க்கத்திலே எனக்கு ஒரு மாளிகையை எழுப்பு என்று சொன்னார்கள் அல்லவா? அது எதை காட்டுகிறது? ஒவ்வொரு மனிதனுடைய லட்சியம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறதா இல்லையா? ரபியாத்து பின் கஅப் என்ற ஒரு நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இரவு தங்கி நபிகளாருக்கு சேவைகள் புரிந்து வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே தஹஜ்ஜத்துக்காக எழுந்திருக்கும் போது அவர்களுக்கு பின்னால் சென்று அவர்களுடைய இயற்கை தேவைகளை கழித்திருப்பதற்காக தண்ணி எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு தயார் செய்து கொடுப்பது, பிறகு அவர்கள் ஒது செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பது, இது போன்ற சின்ன சின்ன வேலைகளை பணிகளை அவர்களுக்காக செய்து வந்தார்கள். ரபிஅத்து பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தோழரை பார்த்து கேட்கிறார்கள், சல், என்னிடத்திலே நீ கேள், தோழரே என்னிடத்திலே நீ கேள், எதையாவது கேள், நான் உனக்கு தருகிறேன் என்றார். அவர் என்ன கேட்டார் தெரியுமா? அவர் கேட்கிறார், அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னா, நான் உங்களிடத்திலே வேண்டுவது இதுதான், சொர்க்கத்தில் நான் உங்களோடு இருக்க வேண்டும், அதுதான் என்னுடைய கோரிக்கை, என்னுடைய வேண்டுதல் என்று சொன்னார். நாம என்ன கேட்டிருப்போம்? ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய மன்னர் கேட்கிறார், மிகப்பெரிய தலைவர் கேட்கிறார், என்ன வேணாலும் தருவார்கள் என்ற நிலையில் இருந்து கொண்டு கேட்கிறார். நாமளாக இருந்தால் இந்த உலகத்தினுடைய அழிந்து போகக்கூடிய இந்த உலகத்தினுடைய பாக்கியங்களை கேட்டிருப்போம். ஆனால் அவர் என்ன கேட்கிறார்? சொர்க்கத்திலே நான் உங்களோடு இருக்க வேண்டும், அதுதான் எனது விருப்பம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் ஒவ்வொரு முஸ்லிமினுடைய உயர் லட்சியம். இத்தகைய லட்சியத்தை தான் ஒவ்வொருவரும் மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்தும் தெரிந்து கொள்ள முடிகிறது.
அந்த ஃபிரௌனுடைய மனைவியுடைய சரித்திரத்தை அல்லாஹ் இதற்காகத்தான் சொல்லியிருக்கிறார். நீங்கள் இந்த உலகத்திலே வாழ்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். அது மறுமையில் உங்களுக்கு கிடைக்க போக இருக்கக்கூடிய சொர்க்கம். அதுதான் உங்களுடைய நோக்கமாக, குறிக்கோளாக இந்த வாழ்க்கையிலே இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த சரித்திரத்தின் மூலமாக நமக்கு எடுத்துச் சொல்கிறார். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடத்திலே கேட்கிறார்கள், வேறு ஏதாவது உண்டா அப்படின்னு கேட்கிறார். சொர்க்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கொடுக்க முடியும்? அவங்க கையிலேயே வச்சிருக்கிறாங்க. வேறு ஏதாவது உண்டா அப்படின்னு கேட்கிறாங்க. இவர் சொல்றார், கேட்டா வேறதான் கேட்கணும், அப்படிதானே? அவர் இன்னும் என்ன செய்யலாம், கீழே இறங்கி வரலாம், இன்னும் அவருக்கு தேவையான அனைத்தையும் அந்த இடத்துல கேட்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரக்கூடிய நிலையில இருந்து கொண்டு சொல்லுகிறார்கள், வேறு ஏதாவது கேளுப்பா, அவ கைரதாலிக், வேறு ஏதேனும் உண்டா என்று கேட்கிறார். உடனே அவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, இதுதான் எனக்கு வேணும், எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்று அவர் சொல்லுகிறார். இதுதான் நமக்கு முன்னால் வாழ்ந்த நன்மக்களுடைய அந்த நடவடிக்கை, அவர்களுடைய செயல்பாடு, அவர்கள் எப்படி இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை அவர்கள் மேற்கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இது நமக்கு காட்டுகிறது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியா, பிரச்சனை இல்லை, நீ எனக்கு ஒரு உதவி செய், நான் இந்த சொர்க்கம் கிடைப்பதற்கு உனக்கு உதவுகிறேன் என்று சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? ஃபைன்னி அலா நஃப்ஸிக பி கஸரத்தி சுஜூத், அதிகம் அதிகம் தொழுது எனக்கு நீ உதவு, நான் உனக்கு சொர்க்கத்துக்கு உதவுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு மனிதனும் சொர்க்கம் என்ற அந்த உயர் லட்சியத்தை மனதிலே வைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். சரி, அதற்காக நாம் என்ன காய்களை நகர்த்த வேண்டும்? இந்த உலகத்தினுடைய இன்பங்களை எல்லாம் நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் மீது போகின்ற நம்முடைய அந்த ஆவலை நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். சுகபோகமான வாழ்க்கைகளை நாம் விட்டுவிட்டு இந்த இம்மைக்கு முன் மறுமை வாழ்க்கையை நாம் முன்னுரிமையாக வைத்து நாம் வாழ வேண்டும். நம்முடைய வாழ்வு மறுமைக்கானதாக இருக்க வேண்டும். மறுமையே நமக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும், மிக பெரும் பாக்கியம் கிடைக்க வேண்டும். அதற்காக இந்த உலக வாழ்க்கையை நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். இது நாம் அடுத்தபடியாக நடக்கக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்ன? பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா, உண்மையை சொல்ல போனால் நீங்கள் இந்த உலக வாழ்க்கைக்கு தான் முன்னுரிமை தருகிறீர்கள். வல் ஆகிரத்து கைரு வ அப்கா. ஆனா மறுமையோ சிறந்ததாகவும் நிலையானதாகவும் இருக்கிறது. மறுமைதான் நிலையானது, சிறந்தது. ஆனா நீங்க அதையெல்லாம் விட்டு போட்டு இந்த உலக வாழ்க்கைக்கு முன்னுரிமை தந்து கொண்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஆசியா ஃபிரௌனுடைய மனைவி அந்த சுக போகங்களை எல்லாம் விட்டு விட்டார்களா இல்லையா? நீங்கள் சொன்னபடியே நான் நடக்கிறேன் என்று அவர்கள் இறங்கி வந்து விட்டால் அவர்களுக்காக தரப்பட்ட கொடுக்கப்பட்ட அனைத்து பாக்கியங்களும் வசதிகளும் திரும்ப வந்துவிடும். கேட்டார்களா? இல்லை. அவர்கள் அதற்கு சம்மதித்தார்களா? இல்லை. நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், இதுதான் சத்திய மார்க்கம். மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் இறை தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், இதிலிருந்து நான் விலகவே மாட்டேன் என்று உறுதியாக இருந்தார். இந்த உலகத்துடைய அந்த போகங்கள் எல்லாம், இந்த உலகத்தினுடைய மோகங்கள் எல்லாம், இந்த உலகத்தினுடைய பாக்கியங்கள் எல்லாம் அவர்களுக்கு தரப்பட்டு இருந்தது. அதெல்லாம் வேண்டாம் என்று உதறி தள்ளினார்களா இல்லை? எதற்கு அவர்கள் முன்னுரிமை தந்தார்கள்? மறுமை வாழ்க்கைக்கு முன்னுரிமை தந்தார்கள். அப்படி நாம் மறுமைக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவர்களாக நாம் திகழ வேண்டும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது என்ன என்பதை என்னுடைய அடுத்த உரையிலே சொல்லி முடித்துக் கொள்வேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, கடந்த காலத்தில் வாழ்ந்த நன்மக்களை அல்லாது சற்று சிந்தித்து பார்க்க சொல்கிறார். நீங்கள் எப்போதும் உங்கள் பாட்டுக்கே நீங்கள் சென்று கொண்டிருக்க கூடாது. இடையிடையே நீங்கள் ஒரு பிரேக் போட வேண்டும், நின்று யோசிக்க வேண்டும். நாம சென்று கொண்டிருக்கிறோம், ரோட்ல நாம போய்கிட்டு இருக்கிறோம், திடீரென்று ஒரு சிக்னல் வருகிறா இல்லையா? அந்த சிக்னல் வரும்போது என்ன செய்யறோம்? கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொள்றோம், கொஞ்சம் காத்து இருக்கிறோம். அது முடிந்த பிறகு நாம் என்ன செய்யறோம்? அந்த ரோட்டை கடந்து நாம் செல்கிறோம். இது போல நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அவ்வப்போது நாம் கடந்த காலத்தினுடைய நன்மக்களுடைய வாழ்வை நாம் எண்ணி பார்த்து நாம் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை நாம் மாற்றி சீரமைத்து நல்லபடியாக நாம் வாழ்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பு. அதனால தான் அல்லாஹ் என்ன செய்யறான், இது போன்ற சரித்திரங்களை நமக்கு எடுத்து சொல்கிறான். சரி, இதுல இன்னொரு செய்தியை நாம பார்க்கணும். என்ன என்று சொன்னால், அதாவது இம்ரானுடைய மகள் மரியம், இவங்க அல்லாஹ்வுக்காக தம்மை அர்ப்பணித்துக் கொண்டு பள்ளிவாசலே வழிபாட்டு தலத்திலேயே அமர்ந்து வணக்க வழிபாடுகளிலே அவர்கள் ஈடுபட்டு வந்தார்கள். அல்லாஹ்வுக்காக தம்மை அர்ப்பணித்துக் கொண்டார்கள் தம்முடைய வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு வாழ்வை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டும் போது மரியம் இப்னத் இம்ரான் அல்லத்தி அஹ்சனத்து ஃபர்ஜஹா, தன்னுடைய கற்பை காத்து கொண்ட ஒரு பெண்மணி என்று சொல்லி காட்டுகிறார். மரியம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொண்ட பெண்மணி. அவர்களுக்கு மணமாகவில்லை, அல்லாஹ் அந்த நிலையை அவர்களுக்கு உருவாக்கவில்லை. வேறொரு முக்கியமான காரணத்திற்காக. தந்தையின்றி இறைவனுடைய தனிப்பெரும் ஆற்றலால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வயிற்றில் உருவாக வேண்டும் என்பதற்காக அவர்களை திருமணமாகாமல் அல்லாஹ் வைத்தார். அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்படிப்பட்ட நிலையில் தன்னுடைய கற்பை பேணி பாதுகாத்துக் கொண்ட ஒரு பெண்மணி என்று அல்லாஹ் சொல்கிறான். கற்பொழுக்கத்தை கடைபிடித்த ஒரு பெண்மணி என்று அல்லாஹ் சொல்கிறான். சரி, வேற என்ன சொல்கிறான்? எப்போதுமே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவராகவே அவர் இருந்திருக்கிறார். நாமெல்லாம் அப்படி இருக்கிறோமா என்று தெரியாது. நாம என்ன செய்வோம், ஒரு வாரத்துக்கு சரியா இருப்போம், மறு வாரத்துக்கு வேற மாதிரி போயிடுவோம். 2 நாளைக்கு சரியா இருப்போம், மூணாவது நாள் நம்ம தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்போதும் வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்லவர்களாக நாம் இருக்கிறோமா? எப்போதுமே அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போமா? அதெல்லாம் சாத்தியமா என்று நீங்கள் கேட்பீர்கள். சாத்தியம்தான். மனிதனுடைய வாழ்க்கையிலே சிறு சிறு தவறுகள் ஏற்படலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. தவறுகின்றவன் தான் மனிதன். ஆனால் மிகப்பெரிய தவறுதான் நடக்கக்கூடாது. பெரும் பெரும் பாவங்களைத்தான் நாம் செய்துவிடக்கூடாது. சின்ன சின்ன தவறுகள் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கலாம். உடனடியாக அது நடந்த போது அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்யறோம்? அல்லாஹ்விடத்தில் நாம் பாவம் மன்னிப்பு தர, இறைவா நான் தவறிவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று சொல்லி உடனடியாக பழைய நிலைக்கு, நல்ல நிலைக்கு திருப்பி விட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையாக இருந்திருக்கிறார். அதனால அவர்களையும் என்ன செய்யறார், ரோல் மாடலாக அல்லாஹ் நிப்பாட்டி வைக்கிறார். இப்ப என்ன, நாம் எப்போதும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக, வழிபாடுகளை நல்ல முறையில் செய்து வரக்கூடியவர்களாக நாம் திகழ வேண்டும் என்பதை இவர்களுடைய சரித்திரத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறார்.
வணக்க வழிபாடுகள் எவ்வளவோ இருக்கிறது. அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டிய காரியங்கள் எத்தனையோ இருக்கிறது. தொழுகை மட்டுமா வழிபாடு? நோன்பு மட்டுமா வழிபாடு? பிறருக்கு உதவுவது வழிபாடு இல்லையா? வட்டியிலிருந்து விலகி வாழ்வது வழிபாடு இல்லையா? தீமைகள் செய்யாமல் இருப்பது, அதனை முற்றிலும் விலக்கி விடுவது வழிபாடு இல்லையா? நல்ல நல்ல குணங்களை கடைபிடித்து ஒழுகுவது வழிபாடு இல்லையா? எல்லா நல்ல செயல்களும் வழிபாடுதான். எனவே இந்த வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக நாம் எப்போதும் இருக்க வேண்டும். எப்போதும் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்களை எந்த நேரத்திலும் நாம் மீறக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், அஸ்ஸாலிஹாத், நல்ல பெண்கள் என்று சொன்னால் அவர்கள் கானிதாத்துல் லில்லா, ஃபஸாலிஹாத் கானிதாத்துல் லில்லா, கானிதாத்துன், அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறார். சூரத்து நிசா 4வது அத்தியாயத்திலே 34வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸாலிஹாத், நல்லொழுக்கமுள்ள பெண்கள் என்று சொன்னால், நல்ல பெண்கள் என்று சொன்னால், கானிதாத்துன், அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களா. எப்போதும் கொஞ்ச நேரத்துக்கு கட்டுப்படுறது, 2-3 நாளைக்கு கட்டுப்படுறது, ஒரு மாசத்துக்கு கட்டுப்படுறது, பிறகு வந்து விலகி விடுறது, அந்த மாதிரி எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஹாஃபிதாத்துன் லில் கைப், மறைவானவற்றை அவர்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது என்ன மறைவானவற்றை சொன்னால், தன்னுடைய கற்பை, தன்னுடைய கணவனுக்காக இருக்கக்கூடிய பிள்ளைகள், குழந்தைகள், அவனுடைய சொத்துக்கள், இதையெல்லாம் அவர்கள் பேணி பாதுகாத்து நடப்பார்கள். பிமா ஹஃபிதல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கொண்டு அப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹ் நல்லொழுக்கமுடைய பெண்களை பற்றி சொல்லி காட்டும் போது சொல்லி காட்டுகிறார். எனவே இது ஒண்ணு, கற்பொழுக்கத்தை பேணணும், எப்போதும் வழிபாடுகளிலே திளைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். வகானத்து மினல் கானிதீன், அந்த இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அவள் எப்போதும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களில் ஒருவராகவே இருப்பார் என்று சொல்லி காட்டியிருக்கிறார். அந்த நிலையையும் நாம் எப்போதும் கடைபிடித்து ஒழுக வேண்டும். இதுதான் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அம்சம். இதையெல்லாம் நாம் கொஞ்சம் யோசித்து நாம் நம்முடைய வாழ்வை சீரமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அதற்கு துணை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.